அங்கே மெயின்லேருந்தே எடுப்போம்.
ஆ அட இல்லை வாங்க, பாம்பு வந்தால் பார்த்துக்கோ, ஓடிடும்.
வந்துட்டு இங்கே வந்துட்டு என்ன கேட்குறாங்க, ஐயோ இந்த இடம் அப்புறம் அப்படின்னு நீங்கள் இந்த இடம் வேண்டிக்கிறீங்க. மறுபடியும் வந்து நீங்கள் கேட்குறீங்க, இங்கே இந்த இடம் ஐயோ இந்த இடம் வேணாம் ஐயா அப்படின்னு ஒருத்தர் மாற்றி மாற்றி அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் வேணாங்கிறீங்க, நீங்கள் சொன்னால் அவங்க வேணாங்கிறீங்க. அப்புறம் தரடி இந்த இடம் ஓகேவான்னு கடைசியாக ஒரு மூணு தடவை சொல்லிவிட்டு நாலாவது தடவை இந்த
அப்ப இங்க ஸ்டார்ட் பண்ணி அந்த கடைசி போகணும் நம்ம. இல்ல இங்க வேணா இங்க வேணா இப்ப சொல்றதுக்கு இடம் வேணும்ல.
அவ்வளோ தூரம் போகணும்.
சும்மா பொறுமையாக வந்து உள்ளே அப்படியே பூந்து பூந்து
அட உள்ளேங்க.
சும்மா பத்து பத்து ஸ்டெப்பு அவ்வளோதான்.
பைக்குட்டிலே பூந்தா
ஆ
ஆ
உள்ள பூந்துட்டேவா?
ம்
சரி ஓகே ஓகே ஓகே.
ஆ நான் அது முடிய போவோம், ரொம்ப
ஆ ரொம்ப நான்
ஆ ஓகே
போவேணாம், பூச்சி போட்டு கிடக்கும்.
போயிட்டு நடுவில் இங்கே ஓகேவா அப்படியே சுற்றி பார்க்க யாராவது தெரியுதுன்னு பார்த்துக்கிறேன் இரு.
ஓகே ஓகே
அப்புறம் அப்படியே இந்த பக்கம் ரெண்டு ரவுண்டு இந்த பக்கம் ரெண்டு ரவுண்டு போயிட்டு வாங்க. போயிட்டு இப்படி பாருங்க, யாராவது இருக்கா இல்லை, யாராவது இருக்காங்களா இல்லை, யாராவது இருக்கா இல்லை அப்படின்னு பார்த்துட்டு திருப்பி உள்ள அப்படியே ஆ இது ஓகே யாரும் இல்லை, சரி குனி குனி அப்படிங்கிறீங்க. குனிஞ்சு வேலை பார்க்கலாமா வேலை பார்க்கலாமா ஆ பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று கருது எடுத்து ரெண்டு போடணும்.
ஐயோ என்னய்யா இவ்வளோ பெருசு இருக்குன்னு ஒரு ஒரு கருத்தை எடுங்க, என்னய்யா இவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு.
கருது மட்டும் உடைகள் மட்டும் கண்டுபிடிக்க கூடாது அவங்க.
போலாமா?
ஒரு கருத்தை தின்னுட்டு தான் வருவேன் கம்மு.
கருது இல்லைன்னு நினைக்கிறேன் எல்லாம்.
ஆட இருக்கு, உங்க கண்ணுக்கு தெரியாது, எனக்கு தெரியுது.
அப்ப அப்படியே போயிடலாம், கருது கரைக்கும் போயிடுவோம்.
ஒரே ஒரு கருது மட்டும் இப்போ இங்கே எல்லாத்தையும் பிச்சுட்டு தண்டி கருது முன்னாடி நீங்கள் கொஞ்சம் தின்னுடி, நான் ஒன்று அது கிடைச்சா ஒரு
ஆமா
அதோட
கடைசி.
மூணு நிமிஷம்.
முடிச்சுக்கிறோம்.
ஆ ஆ
சொன்ன வரைக்கும் இது.
ஐயோ அப்படியா?
அதுக்குதான்.
ஆ உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை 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 அவ்வளோலாம் ஒன்றாது, லைட்டாக தான் இருக்கும்.
ஆன் பண்ணிக்கலாமா மைக்க?
ஐயோ
ஆமாம் இல்லை இல்லை
இது வரைக்கும் ஆன் பண்ணலையா?
இல்லையே, அவங்க தான் ஆஃப் பண்ணிட்டாங்களே.
நீங்களாம் எடுத்துக்கிட்டீங்களா?
சரி, ஆடா பாவி, நல்ல கண்டென்ட்ரா அது.
எடுத்தீங்களா? நீங்க சொல்ல வேண்டியது.
நல்லா நீ பேசிக்கிட்டு இருந்தடா.
சரி விடுங்க, கேட்டிருக்காது, சத்தியமாக கேட்டிருக்காது.
இதுவா இதுவா கேட்டு சந்தைக்கு வந்தான், உன் வீட்டுக்காரன் அங்கே நிற்கிறான்.
ஆ என் வீட்டுக்காரங்க சந்தைக்கு போயிருக்கான்னு எனக்கு தெரியும்.
ஏன்?
சந்தைக்கு வந்தா நீ ஏன் சொல்ற? அவங்க கேட்பாங்க சொல்லுவாங்கய்யா.
ஓ சந்தைக்கு போயிருக்காங்கண்ணா.
அவங்க வந்து ஐயோ என் புருஷன் வந்துருவாருயா, அவங்க நீங்க வந்து
ஆ
இப்போ சொல்லக்கூடாது நான் அதை.
அவங்க என் புருஷன் வந்துருவாங்க, உன் புருஷன் வந்து நான் பார்த்துட்டேன், அவன் சந்தையில இருக்கான் ஒரு மணி நேரம் வர்றதுக்கு, அதுக்குள்ள உன்கிட்ட
ஆ புருஷோந்திர. ஆ
அது ரெண்டு மூணு டைலாக் போனதுக்கப்புறம் சொல்லிக்க அந்த இதை.
பேசி ஆ உன்கிட்ட நான் பேசி முடிச்சிடலான்னு, அதுக்குள்ள அவன் புருஷன் வரதுல நான் பேசி முடிச்சிடலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி ஓகே.
ஒரு லேடியை வந்து அணுக போகிறது அந்த எண்ணத்தில் இருங்க.
ம் சரி சரி சரி.
நீங்க ரியாலிட்டி போல, நாங்க சொல்றதை ஒப்பிக்கணுங்கிற மாதிரி ஒப்பிக்க ஒப்பிக்க அதான் மேட்ருங்க.
இல்லை இல்லை சார் இல்லை. ஓகே சரி ஓகே.
அவங்க ரியாலிட்டிக்கு வராங்க. போன உடனே நான் எங்க ஒரே சார் ஏ புள்ள மங்கம்மா மங்கம்மா என்ன புள்ள வந்து நிக்கிறம்மா பெரிய ஆளு, நீ இன்னும் கீழே குனிஞ்சிட்டே இருக்கிற,
ரியலாக ஒரு அவங்க லவ்வர், அவங்க பழைய லவ்வர்.
என்னையா ஆளு வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கிற, கையில பூ வேற பொட்டலை வேற.
எல்லாம் உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, சரி உன் பழைய லவர் ஆகி போட்ட, இருந்தாலும் வாங்கி கொடுப்போம், என் லவர் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே.
எனக்கு எதுக்கு? ஓ ஆமா ஆமா சந்தோஷந்தான்.
ஆ அதான் வாயன் அப்படி வாயன் பூ சாவ வச்சுக்கோ, என் கையால் பூ வச்சு விட்டு எத்தனை வருஷம் ஆகி போச்சு, பூ வச்சுக்கோ, அப்படியே பிரியாணி வாங்கிட்டு இருக்கேன் உனக்காக சிக்கன் லெக்கு பீஸோட கடிச்சு நல்லா சாப்பிடு, வா உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வைனா.
சரி சரி. ம் ஐயோ ஆ வாரேன்.
இப்போ எப்படி லைவா போகுது? நான் ஏதாவது ஒப்பிக்கிறேன்னா என்னென்ன வாயில வருது எல்லாம் பேசுறேன்.
சரி சரி நானும் பேசுகிறேன் வாங்க.
இது மாதிரி லைவா நீ ஒப்பிக்கிற, நாங்க சொல்றத ஒப்பிக்கணும் ஒப்பிக்கிற.
இந்தா பூவை வச்சுக்கோன்னு சொல்லுண்ணா. நான் சொன்ன பூ என்ன நான் வச்சுக்கலையா, நீயே வச்சுடியான்றேண்ணா.
ஆ ஆ வச்சு விடு, வச்சுப்பாங்க, வச்சு கொடுத்து அழைச்சிட்டு வருது. அப்படியே இருங்க, அவர் வந்து அழைச்சிட்டு வருவார். ஒன்று வேணாம் வேணாம், இது ஒன்று எடுத்துருவோம்.
வாழ முடியாது மங்கம்மா.
தூக்.
அப்படியே அப்படியே
பிரியாணி நாய் தின்ற போது
அவர்கிட்ட பிடிச்சி கதறுங்க, அவங்க எட்டி வச்சுட்டு ஓடுங்க தொங்குன்னு.
கொஞ்சம் ஆ அதுக்கு தான்
பாவம் சேரா இருக்கு.
இல்லை இன்னும் தள்ளி நான் அங்கேயே இருந்தேன், அங்கேயே இருந்தேன், அப்படியே இருந்தேன்.
இல்லை நான் போய்க்கிறேன், அப்படி போய்க்கிறேன். அதான் அங்கே போய்க்கிறேன்.
அப்படியே தள்ளி அது வரைக்கும் போயிட்டு அந்த சாப்பாடை தாண்டினதுக்கு அப்புறம் தாண்டினதுக்கு அப்புறம் எட்டி வச்சுட்டு ஓடுங்க, தொங்கு தொங்குன்னு ஓடுங்க.
சாப்பாடை தாண்டி
ஆ
நான் அப்படியே கீழே வந்து கிடக்குறேன்.
அவ்வளோதான் ஒரு ஆ கீழே
இல்லை இல்லை இந்த இப்படி தான் ஓடும்.
சாப்பாடுக்கு இந்த பக்கம் போயிடுங்க.
ஆ ரெடியா?
ம் ம்
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சாப்பாடு ஓரமாக போகிறேன்.
இல்லை இல்லை இருக்கட்டுங்க, அதில் தெரியுமில்ல.
இல்லை இல்லை கொட்டிட போ சாப்பாடு. ம்
ம்
வாயில ஓடுங்க.
கண்ணு கண்ணு
போலாமா?
ஓகே.
ம் ம்
மங்கம்மா மங்கம்மா
அதான் பயப்படுறேன், அதான் பயப்படுறேன்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இறங்குறேன்.
அவங்க திருச்சியில் பிறந்து சென்னையிலே இருந்தாங்க சார்.
அதான் இறங்க பயப்படுறாங்களே, காலை உள்ள போயிடுங்கிற மாதிரி புதக்குழி மாதிரி வருது.
ஆமாம் புதக்குழி தான் அது.
அவங்க வெயிட்டாக இருக்காங்களா?
பொத
எல்லாம் ஒரே அளவு தான் இருக்கும். இங்கே காலை விட மிஞ்சி போனால் ஒரு அரை அடி முந்நூறு. அது அது வந்து ஒலையா இது பண்ணி தானே அதில் தானே நடுறாங்க.
இதெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க.
ஒரே அளவு உயர் தானே
ம் ம் யாரு தெரியும்.
வரட்டுங்களா?
அதாங்க சாப்பிட்றீங்க.
போலாமா? சாப்பிட்றோம், நான் இல்லைன்னு சொல்லலையே.
இது அப்புறம் இந்த பிரியாணி சாப்பிடுன்னு சொல்லிட்டு உட்காரீங்க. ஐயோ சீக்கிரம் இடியா புருஷன் வந்துருக்கணும் அப்போ சொல்லுவாங்க. புருஷன் புருஷன்லாம் பார்த்துட்டேன், அவன் சந்தையில இருக்கான்,
ஆ அக்கா எடுக்க வீடியோ எடுக்கிறாங்க.
வீடியோ எடுக்காதீங்க.
சந்தையில இருக்கான், ஒரு சந்தையில இருக்கான் ஒரு ம சந்தையில இருக்கான் ஒரு மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு, அதுக்குள்ள உன்கிட்ட பேசிக்கலான்னு தான் வந்தான் அப்படிங்கிறீங்க. என்னத்த பேச போற அப்படின்னு கேளுங்க.
அவர் பேசினாவே நான் பேசிடுவேன். அவர் பேச
ஆ என்னத்த பேச போற அப்படின்னா நீங்க உடனே
சரி ஓகே.
சரி ஓகேவா?
ஒன்றும் இல்லை, மேட்டர் சொல்லுங்க.
ஆ
ஐயோ ஒன்றும் இல்லை, எனக்கு இவ்வளோ வயசாகி போச்சு, எனக்கு உனக்குன்னா கல்யாணம் ஆகி பேர புள்ள இருக்கு, குழந்தை இருக்கு, எல்லாம் இருக்கு, புள்ள பார்த்துட்டா அதுக்கும் புள்ள பிறந்து பேர புள்ள இருக்கு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நான் தான் உன்னை அப்போலேருந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ தான் பண்ணிக்கவே இல்லை, யானை ஆகாம இருக்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க ஒன்று நீ பண்ண வேணாம், இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அதை பண்ணால் போதும், அப்படி என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீ சொல்கிறீங்க, நான் போய் இப்போ போய் கல்யாணம் பண்ணலான்னு பொண்ணு கேட்டேன், யாரும் தரல.
ம்
என் அக்கா பொண்ணை போய் கேட்டேன், அது நீ வயசான கிழவன் விட்டு அதுவும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு விடுச்சு. அதுக்கு அதுதான் இப்போ ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் எனக்கு ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குது, நான் உனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் எழுதி வச்சுட்றேன். ஏன்னா எனக்கு சாவுக்கு செத்து போயிட்டா கொல்லி வைக்க ஆள் இல்லை, எனக்கு கொல்லி வைக்க ஒரு ஆள் வேணும், அதுக்காக நானாக வந்து வைக்க முடியுங்கிறாங்க. நான் நீ வைக்க முடியாது, இன்னொரு ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறீங்க. என்ன ஐடியானா, எனக்கு குழந்த இனிமேல் கல்யாணம் பண்ணி போகிற குழந்தை பிறகு கஷ்டம், ஸ்ட்ரைட்டாக குழந்தைக்கு போயிலான் இருக்கேன். நீ ஒரு ஒரு வருஷத்துக்கு என் கூட தனியாக வந்துரு, உன் புருஷன்லாம் விட்டு ஒரு வருஷத்தில் எனக்கு ஒரு புள்ளைய பார்த்து கொடுத்துட்டு நீங்கள் வந்துரு, அந்த புள்ளைய எனக்கு வாரிசு வந்துடும், நான் எனக்கு கொல்லி வைக்க வந்துடும், சொத்தை ஆள்றதுக்கு வாரிசு வந்துடும்ல, அந்த வாரிசுக்காக தான் உன்னை தேடி வந்தாங்கிறீங்க.
ம்
அது ஒன்று இந்த இதை வாரிசா அப்படின்னு சொல்லி இந்த ஏன் உனலாம் வேற வேலை இல்லை, ஏதோ பழைய அவர் பாசத்தில் வாங்கி தர பார்த்தா புள்ள வேணும் வாரிசு வேணுங்கிற என்ன நினச்சாலும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் உடனே பழைய மாதிரி ஐயோ ஐயோ எனக்கு வாரிசு வேணுமா, நீ என்ன வாரிசு கொடுக்கணும் அப்படின்னு காலில் பிடிச்சி கதறீங்க. நீ வா அஞ்சு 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 ஏக்கர்னா பத்து ஏக்கர் எழுதி தரேன், எனக்கு வாரிசு வேணும்னு கதறீங்க.
சரி.
இதான் மேட்ரு.
பிரியாணி தின்றணுமா திங்காம வச்சுட்டு ஓடணுமா?
அது திங்காதீங்க, அப்படியே வச்சிருங்க. பாய் தின்னுட்டே இருங்க, அது சொன்னோடனே வச்சிருங்க.
ஆ
சொன்னோன்னே எந்திரிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிடணும்.
ஆ ஏஞ்சிருங்க, பிரியாணி தள்ளி விட்றாதீங்க.
அடிச்சு சோத்து எடுத்து அடிச்சு மூணு ஒரே
வேணாம் பிரியாணி வேஸ்ட் ஆகிடும்.
பிரியாணி சொல்லு வாயில டைலாக்
ஆ டைலாக் சொல்கிறேன் டைலாக் சொல்கிறேன் டைலாக்ல நான் அடிச்சு சொல்லிடுறேன்.
நீ நீங்கள் பேசாதீங்க.
ஆ ஆ ஓகே.
அவர் பேச மாட்டார், நீ வந்து பேசுவா.
போட்டுங்களா?
மூணு டைம் கொஞ்சம் மூணாவது டைம் தான் நீங்கள் கேட்குறீங்க.
சரி
ரெண்டு டைம் வச்சு எம்முறீங்க, பார்க்குறீங்க, மேலேருந்து பார்க்குறீங்க, என்ன கீழே பார்க்குறான் இதான் அப்படியே புலம்பிட்டு திருப்பி பண்ணிடுறீங்க. திருப்பி எந்திரிங்க. நீங்களும் அதே மாதிரி அவங்க ஏஞ்சாங்கன்னா எந்திரிங்க, உட்காந்தாலும் உட்காந்து ஊத்து ஊத்து பார்க்குறீங்க.
சரி சரி
அவங்க கடைசியாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் போட வந்தா அதை வந்தா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
சரி. அடாடாடா, உன் உடம்புக்கெல்லாம் சேத்துல இறங்கலாமா? வா அம்மா, பார்த்து பார்த்து.
போயா போ.
பொறுமையா பொறுமையா இரு. மம்முட்டியை நான் வச்சுக்கிறேன். போலாமா?
அந்த பனியனை கழட்டி தலைவர் இன்னும் நல்லா இருக்கும். சட்டையை அவுத்து விடு, பனியனோட போகாதான் நல்லா இருக்கும். கையில இருக்கட்டும் பனியனை. சட்டை குளிக்க போகிற மாதிரி தெரில. இப்போ துண்டு மாதிரி போட்டுக்க சட்டையை தூக்கி அப்படியே மேலே தூக்கி சட்டையை போட்டு போ.
இரு, துண்டு எடுத்து.
சட்டையை வாங்கடா டக்குன்றா.
சரி
ஆ அதான் வா, அப்படியே போ, அப்படியே போ.
ஏன் துண்டு தான் வேணாம் இப்போ போ.
கையிலாம் இருப்பான். கையில அவுத்துனா செக்ஸ் போகிற மாதிரி.
தூக்கி கட்டு.
அப்படியே
இருங்க வரோம்.
நீ கிளம்பி வரதானே லேட் ஆயிடுது.
நான் இறந்துடுவேன்.
அவ்வளோதான்.
ஆ வா, அப்படி கழுவிட்டு இருக்காங்க.
நான் இறங்குறதுக்கு அப்புறம் தான் நீ திரும்பி பார்க்கணும்.
ம்
அங்கேயே குதிக்கிறீங்க ஸ்பைடர் மேன் மாதிரி. ஆ
வலிக்கு விட்டுரும் பாசி, பாசி வலிக்கு விட்டுரும்.
சரி வா வா.
அதே அதே ஐயோயோன்னு விழுவுங்க.
ரெடியா?